சிரியாவில் பஷர் அல் அசாத்துடைய குடும்ப ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருக்கு. கிளர்ச்சியாளர்கள் சிரியாட தலைநகரான டமஸ்கஸை கைப்பற்றின உடனே அசாத் நாட்டை விட்டு தப்பியோடி ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்திருக்கிறார். இந்த ஆட்சி கவிழ்ப்பை சிரிய மக்கள் வீதிகளில் இறங்கி விடுதலை கொண்டாட்டமா கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. டமஸ்கஸ்ல அசாத்துடைய வீட்டுக்குள்ள புகுந்த மக்கள் அங்கிருந்த விலை உயர்ந்த பொருட்களை சூறையாடி இருக்கிறாங்க. குறிப்பா அவருடைய கராஜில் எக்கச்சக்கமான விலை உயர்ந்த கார்கள் இருந்தது. கிளர்ச்சியாளர்கள் பல வருடங்களா சிறையில விசாரணையின்றி தடுத்து வைக்கப்பட்டிருந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய பதினெட்டாவது வயதுல சிரிய இராணுவத்தால கைது செய்யப்பட்டு முப்பத்தொன்பது வருடமா எங்க இருக்கிறாரென்றே தெரியாம இருந்த நபரை அவருடைய சகோதரர் தேடி இப்ப சிறையில கண்டுபிடிச்சிருக்கிறார். இப்படி பல மனதை உலுக்குற கதைகள் சிரியாவிலிருந்து வர துவங்கியிருக்கு. அசாத்துடைய ஆட்சியில நாட்டை விட்டு வெளியேறிய மக்கள் மீண்டும் சிரியாவுக்கு திரும்பி கொண்டிருக்கிறாங்க. யுனைடெட் நேஷனுடைய அறிக்கையின்படி பதிமூணு மில்லியன் மக்கள் சிரியாவில் நடந்த போரால இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. அதுல ஏழு மில்லியன் மக்கள் சொந்த நாட்டிலேயே அகதிகளாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆறு மில்லியன் மக்கள் வெளிநாடுகள்ல அகதிகளாக இருக்கிறாங்க. சிரியாவுல மாற்றத்தை கொண்டு வர போறாங்க. ரெண்டாயிரமாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த அசாத் அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சிரியாவில் நடந்த சண்டையில கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி பதினேழாயிரம் பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இதுல தொண்ணூறு சதவீதமான உயிரிழப்புக்கு காரணம் சிரிய அரசு தான். யார் இந்த அசாத்? சிரிய போர் எவ்வாறு உருவானது? அசாத்துடைய ஆட்சி எவ்வாறு கவிழ்க்கப்பட்டது? சிரியாவுல இனி வரப்போற நாட்கள் எவ்வாறு இருக்க போறதுன்றத இந்த பதிவுல விரிவா பார்ப்போம். சிரிய போர் பல நாடுகளுடைய தலையீடு இருக்கிற ஒரு சிக்கலான போர். சிரிய அதிபர் பஷீர் அல் அசாத்துடைய அப்பா ஹபீஸ் அல் அசாத். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரமாம் ஆண்டு அவர் இறக்கும் வரைக்கும் சிரியாவை ஆட்சி செய்தார். இவர் அரப் பாத் கட்சியை சேர்ந்தவர். பாத் கட்சி அரபு தேசியவாதத்தையும் அரபு நாடுகள் எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு அரபு தேசமா உருவாக்குறத கொள்கையா கொண்ட கட்சி. இந்த பாத் கட்சி சிரியாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ஆட்சி செய்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் எயிட் ரெவல்யூஷன் என்ற ஒரு கிளர்ச்சி மூலம் சிரியாவில் ஆட்சி கவிழ்ப்பு செய்து சிரியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு ஆட்சியை பிடிச்சது. அதோட சிரியாவில் ஜனநாயக ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு சர்வதிகார இராணுவ ஆட்சி உருவானது. இந்த அரசாங்கத்துல ஹபீஸ் அல் அசாத் விமானப்படை கொமாண்டரா பதவி வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பாத் கட்சியிலிருந்த பாரம்பரிய தலைவர்களுக்கு எதிராக ஹபீஸ் கிளர்ச்சி செய்து ஆட்சி கவிழ்ப்புல ஈடுபட்டு சலா ஜடீத் சிரியாவுடைய அதிபரா பொறுப்பேற்றார். இவருடைய அரசாங்கத்துல ஹபீஸ் பாதுகாப்பு அமைச்சரா பதவி வகித்தார். நாலு ஆண்டுகள் கழிச்சு தன்னுடைய கட்சிக்கு எதிராக கிளர்ச்சி செய்து ஆட்சியை கைப்பற்றி தன்னை சிரியாவுடைய அதிபரா அறிவித்துக் கொண்டார். இவர் பொறுப்புக்கு வந்த உடனே பல அடக்குமுறைகளை செய்தார். உதாரணமா பாத் கட்சிக்கு இருந்த முடிவெடுக்கும் அதிகாரங்கள் குறைக்கப்பட்டு சிரியாவுடைய அதிபருக்கு அதிக அதிகாரங்கள் வழங்கப்பட்டது. அதோட ஒன் பார்ட்டி சிஸ்டத்தை கொண்டு வந்து சர்வதிகார ஆட்சியை கொண்டு வந்தார். இதை பாதுகாக்க அவருடைய குடும்பத்தை மையமாக கொண்ட ஒரு ஆளும வழிபாட்டு முறையை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சிரியா லெபனானை ஆக்கிரமித்தது. இவருக்கு அடுத்ததா இவருடைய மூத்த மகனான பாசஸ் சிரியாவுடைய அதிபரா பரிந்துரைக்கப்பட்டார். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு நடந்த கார் விபத்துல இவர் இறந்து போனதால இவருடைய இரண்டாவது மகனான பஷீர் அல் அசாத் சிரியாவுடைய அதிபரா பரிந்துரைக்கப்பட்டார். அந்த சமயத்துல பஷீர் அல் அசாத்துக்கு அரசியல்ல எந்த ஆர்வமும் இருக்கல. இவர் ஒரு கண் மருத்துவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இவர் லண்டன்ல பணியாற்றி கொண்டிருந்தார். பாசல்ற இறப்புக்கு பிறகு இவர் சிரியாவுக்கு அழைக்கப்பட்டு பாசலுடைய அரசியல் வாரிசா பொறுப்பேற்றுக் கொண்டார். ரெண்டாயிரம் ஆண்டுல ஹபீஸுடைய மரணத்துக்கு பிறகு சிரியாவுடைய அதிபரா பொறுப்பேற்றுக் கொண்டார். இவருடைய ஆட்சியிலையும் அடக்குமுறை தான் அதிகமா இருந்தது. இவருடைய அப்பாவுடைய ஆட்சியில பொறுப்புல இருந்த அதிகாரிகள் நீக்கப்பட்டு இவருக்கு சாதகமான அதிகாரிகள் பொறுப்புக்கு கொண்டு வரப்பட்டனர். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு Lebanon prime minister Rafiq Hariri படுகொலை செய்யப்பட்ட பின்னர் லெபனான் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. இதை காட ரெவல்யூஷன் அல்லது இண்டிபெண்டன்ஸ் அப்ரைசிங் என்று வரலாற்றுல சொல்லுவாங்க. இந்த போராட்டத்துல சிரியா ஆக்கிரமித்திருந்த லெபனானுடைய பிரதேசங்களிலிருந்து சிரிய இராணுவத்தை வெளியேற சொல்லி லெபனான் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இதனால சிரிய இராணுவம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி லெபனான்ல இருந்து வெளியேறியது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மத்திய கிழக்கு நாடான துனிசியாவுல ஊழலுக்கு எதிரான அரபு எழுச்சி ஆரம்பமானது. மக்கள் தெருவுல இறங்கி போராடினாங்க. இது மத்திய கிழக்குல இருக்கிற மற்ற நாடுகளான லிபியா, ஈஜிப்ட், ஏமன், பஹ்ரைன் மற்றும் சிரியா போன்ற நாடுகளுக்கும் பரவியது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி சிரியாவுல தெற்கு பகுதியில் இருக்கிற தாரா என்ற நகரத்துல அரசாங்கத்துக்கு எதிரான வாசகங்களை சுவர்ல எழுதினதுக்காக பல சிறுவர்கள் காவல்துறையால கைது செய்யப்பட்டாங்க. இதனால சிரியாவுல பெரிய அளவான போராட்டங்களும் பேரணிகளும் நடந்தது. இத அசாட்டுடைய சிரிய அரசாங்கம் கடுமையான துப்பாக்கி சூடு நடத்தி அடக்க முற்பட்டது. இந்த போராட்டத்துல பல பேர் சிரிய இராணுவத்தால கொல்லப்பட்டாங்க. இதனால சிரியாவுல பல ஆயுத குழுக்கள் உருவாக துவங்கியது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நடுப்பகுதியில இந்த ஆயுத கிளர்ச்சி ஒரு உள்நாட்டு போரா உருமாற துவங்கியது. இந்த ஆயுத புரட்சி உள்நாட்டு போரா உருவாக முக்கியமான காரணம் சிரியாவுடைய அமைவிடம் தான். அதாவது சிரியா ஐந்து நாடுகளோட தன்னுடைய எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. வடக்குல துருக்கி, கிழக்குல ஈராக், தெற்குல ஜோர்தான், தென்மேற்குல இஸ்ரேல், மேற்குல லெபனான், அதோட மேற்குல மத்திய தரை கடலோடையும் சிரியா எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. இந்த ஆயுத குழுக்களுக்கு உதவி செய்தது துருக்கியும் கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில் ஜிசிசி அமைப்பில் இருக்கிற சவுதி போன்ற நாடுகளும் மேற்கத்திய நாடுகளும், குறிப்பா அமெரிக்கா. அதே போல அசாத்துடைய அரசாங்கத்துக்கு உதவி செய்தது ரஷ்யாவும் ஈரானும். நமக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும், சிரியா ஒரு மத்திய கிழக்கு நாடு, அங்க ஆட்சி பொறுப்புல இருக்கிறது ஒரு முஸ்லிம் அரசு. அப்ப ஏன் ஜிசிசி அமைப்புல இருக்கிற சவுதி போன்ற நாடுகள் ஆயுத குழுக்களுக்கும் ஈரான் சிரிய அரசாங்கத்துக்கு உதவி செய்தது? அதுக்கு முக்கியமான காரணம் முஸ்லிம் மதத்துக்குள்ள இருக்கிற வேறுபாடுகள் தான். அதாவது சவுதி, ஓமான், கட்டார் போன்ற நாடுகள்ல சன்னி முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஈரான்ல அதிகமாக இருக்கிறது ஷியா முஸ்லிம்கள். சிரியாவில் ஆட்சியில் இருக்கிற அசாத்துடைய குடும்பம் Alawite என்ற முஸ்லிம் மதக்குழுவை சேர்ந்தது. இவங்க ஷியா முஸ்லிம்ல இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு முஸ்லிம் மதக்குழுவினர். சிரியாவில் அதிகமாக சன்னி முஸ்லிம்கள் வாழ்ந்தாலும் ஆட்சியில் இருக்கிறது அலாவிட்ஸ் தான். இதனால தான் ஈரான் சிரிய அரசாங்கத்துக்கும் ஜிசிசி அமைப்பில் இருக்கிற சவுதி போன்ற நாடுகள் புதிதாக உருவான சன்னி ஆயுத குழுக்களுக்கும் உதவி செய்தது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எழுச்சிக்கு பிறகு ஐந்து பிரதான ஆயுத குழுக்கள் உருவாகி சிரியாட சில பகுதிகளை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருந்தது. முதலாவது ஹயாட் தஹ்ரீர் அல்ஷாம். அடுத்தது சிரியாவில் துருக்கி கைப்பற்றி வச்சிருக்கிற இடங்கள்ல துருக்கியோட ஆதரவோட இயங்குற குழு. அடுத்தது சிரியாவில் இருக்கிற குர்திஷ் மக்களுடைய விடுதலைக்காக அமெரிக்காட ஆதரவோட இயங்குற குழு. அடுத்தது அமெரிக்க ஆதரவு பெற்ற மற்ற ஆயுத குழுக்கள். அஞ்சாவது Islamic State of Iraq and Syria I S I S அமைப்பு. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சாம் ஆண்டுகளில் சிரிய அரசாங்கம் ரஷ்யா மற்றும் ஈரான்ட உதவியோட சிரியாவில் இருக்கிற இட்லிப் என்ற பகுதியை தவிர மற்ற பகுதிகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தது. இதுக்கு பிறகும் இந்த ஆயுத குழுக்களுக்கும் அசாத்துடைய அரசாங்கத்துக்கும் அடிக்கடி சண்டை நடந்து கொண்டுதான் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆயுத குழுக்களுக்கும் சிரிய அரசாங்கத்துக்கும் இடையில ஒரு சமாதான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு இடைக்கால போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டது. நாலு ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப போர் வெடித்ததுக்கான காரணம் என்ன? சிரிய அரசாங்கத்தை இப்ப வரைக்கும் பாதுகாத்து கொண்டிருக்கிறது ரஷ்யா, ஈரான் மற்றும் ஹெஸ்புல்லா அமைப்புகள் தான். இப்ப இது மூன்றுமே வீக்கா தான் இருக்குது. ரஷ்யா உக்ரைன் போர்ல தீவிரமா ஈடுபட்டு கொண்டிருக்கிறதால ரஷ்ய படைகள் எல்லாம் சிரியாவை விட்டு வெளியேறி உக்ரைன் போர்ல கவனம் செலுத்த தொடங்கி. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற போர்ல ஈரான் தீவிரமா இருக்கிறதால ஈரானால சிரியாவில கவனம் செலுத்த முடியல. அடுத்தது ஹெஸ்புல்லாட தலைமைகளை இஸ்ரேல் கொண்டதால ஹெஸ்புல்லாவும் தலைமை இல்லாம இஸ்ரேலோட தீவிரமான போர்ல இருக்குது. இந்த காரணங்களால சிரிய ராணுவம் ஆதரவு படைகள் இல்லாம வலுவிழந்திருந்தது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அலப்போ என்ற இடத்துல ஒரு தாக்குதலை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஹயாட் அமைப்பு நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு தாக்கு பிடிக்க முடியாம சிரிய ராணுவம் ஆயுதங்களை விட்டுட்டு தப்பியோடியது. இதனால ஆயுத குழுக்கள் முன்னேறி ஹம்மா என்ற இன்னொரு நகரத்தையும் பிடித்தது. அடுத்தது ஹோமஸ், அதுக்கு பிறகு சிரியாவுடைய தலைநகரான டமஸ்கஸை பிடிச்சி ஆயுத குழுக்கள் சிரியாவை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தது. இந்த ஆயுத குழுக்களுக்கெல்லாம் தலைமை தாங்கிறது ஹயாட் தஹ்ரீர் அல் ஷாம். இதனுடைய தலைவர் அபு முகமது அல் Julani. இவர் இதுக்கு முதல் I S அமைப்பில் இருந்தவர். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சிரியாவில் உள்நாட்டு போர் ஆரம்பித்த நேரம் இவர் ஜபாட் அல் நுஸ்ரா என்ற ஆயுத அமைப்பை உருவாக்கினார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜபாட் ஃபட்டா அல்சாம் என்ற இன்னொரு அமைப்பை உருவாக்கி இந்த அமைப்புக்கும் அல் கொய்தா மற்றும் ஐஎஸ்ஐஎஸ் போன்ற அமைப்புகளுக்கும் தொடர்பில்லை என்று சொல்லி மற்ற மற்ற சிறிய ஆயுத குழுக்களை தன்னோட இணைச்சு கொண்டு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஹயாட் தஹீர் அல் ஷாம் சுருக்கமா எஸ்டிஎஸ் என்ற அமைப்பை உருவாக்கினார். எஸ்டிஎஸ் ஆல சிரியா முழுவதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முடியுமாண்டா அது கேள்விக்குறிதான். ஏனென்றா துருக்கியிட ஆதரவு பெற்ற ஆயுத குழுவுடைய கொள்கை வேறது, ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புடைய கொள்கை வேறது, குர்திஷ் இன மக்களுடைய விடுதலைக்காக அமெரிக்காவோட சேர்ந்து இயங்குற ஆயுத குழுவுடைய கொள்கை வேறது. இவங்க எல்லாரையும் ஒன்றிணைச்சு சிரியாவை ஆட்சி செய்யறது ஒரு சவாலான வேலை தான். அதே சமயம் சிரிய பிரைம் மினிஸ்டர் ஆயுத குழுக்களோட சேர்ந்து மீண்டும் சிரியாவை கட்டியெழுப்ப வேலை செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஆயுத குழுக்களோட வெற்றி இப்ப சிரிய மக்களுக்கு மகிழ்ச்சியா இருந்தாலும் வரப்போற அரசாங்கம் எப்படி சிரியாவுடைய எதிர்காலத்தை மாற்றப் போகிறதுன்றதை பார்த்து தான் இந்த சிரிய மக்களுக்கான விடுதலை நிரந்தரமானதா இல்லையான்றதை சொல்ல முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு நல்ல பதிவுல சந்திப்போம்.